சரட்டு வண்டியில சீரட்டொலியில ஒரு தெரிஞ்சது உன் முகம். உள்ளம் கிள்ளும் அந்த கள்ளச்சிரிப்பில்ல மெல்ல சிவந்தது என் முகம். கிட்ட அன்பே வீசும் மெல்லின காற்றாக என்னுள்ள குளிர்ந்தாய், மனம் குளிர்ந்தாய்.
இப்போ Sun T Vல ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சீரியல் தான் வானத்தை போல. வானத்தை போல சீரியலில் ராஜபாண்டி அப்படிங்கிற கேரக்டர் லேக் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் கதிர். கதிர் காயத்ரி அப்படிங்கிறவங்கள ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நேற்று நடந்திருக்கு. ஃபங்க்ஷன் அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. கதிர் ரீசெண்டாக தான் அவர் லவ் பண்ற அப்படிங்கிற நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சன் குடும்ப விருதுகளில் காயத்ரிக்கு ப்ரொபோஸும் பண்ணியிருந்தாரு. காயத்ரி மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க. கதிர் அண்ட் காயத்ரியோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் ரொம்பவே சிம்பிளா அவங்க வீட்லயே வச்சு பண்ணியிருக்காங்க. Close friends and family members மட்டும்தான் இவங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் நம்மளோட சேனல் சார்பாக கதிர் அண்ட் காயத்ரிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு Star Bytes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.